மலேசியாவின் பினாங்கு பாறை தோட்டம் பினாங்கு தீவில் அமைந்துள்ள ஒரு அழகிய பூங்கா ஆகும். பினாங்கு பாறை தோட்டத்திற்கு அருகில் பல உணவகங்கள் உள்ளன. அசாம் லக்ஸா என்ற ஒரு வித்தியாசமான உணவு உள்ளது. இது மீன் குழம்பு நூடுல்ஸ் ஆகும். இது புளிப்பான மற்றும் காரமான சுவையில் இருக்கும். மேலும் ஒயிட் கரி நூடுல்ஸ் என்ற ஒரு உணவு உள்ளது. இது தேங்காய் பால் மற்றும் கறி சேர்த்து செய்யப்படும் ஒரு நூடுல்ஸ் உணவு. இது இனிப்பு மற்றும் காரமான சுவையில் இருக்கும். இந்த உணவுகள் பினாங்குவில் மிகவும் பிரபலமானவை. பினாங்கு பாறை தோட்டத்தில் ரோஜா வாட்டர் சென்டில் என்ற ஒரு பிரபலமான சிற்றுண்டி உள்ளது. இது ரோஜா தண்ணீர், தேங்காய் பால் மற்றும் பனை சர்க்கரை சேர்த்து செய்யப்படும் ஒரு இனிப்பு பானம். மேலும் லோ பேக் என்ற ஒரு சிற்றுண்டி உள்ளது. இது முட்டை, இறால் மற்றும் காய்கறிகள் சேர்த்து செய்யப்படும் ஒரு வறுத்த உணவு. இந்த சிற்றுண்டிகள் பினாங்கு பாறை தோட்டத்தில் மிகவும் பிரபலமானவை. பினாங்கு தாவரவியல் பூங்காவில் பல அற்புதமான இடங்கள் உள்ளன. அங்கு 400க்கும் மேற்பட்ட செடிகள் மற்றும் பெரிய மரங்கள் இருக்கின்றன. மேலும் அங்குள்ள மரங்கள் மற்றும் செடிகளை பற்றி அறிய QR குறியீடுகளை ஸ்கேன் செய்யலாம். பூங்காவின் முக்கிய அம்சங்களில் சில: ஆர்கிட் ஹவுஸ். இங்கு 1000க்கும் மேற்பட்ட ஆர்கிட் வகைகள் உள்ளன. இது தென்கிழக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய ஆர்கிட் சேகரிப்புகளில் ஒன்றாகும்.
ஜப்பானிய தோட்டம். இது அமைதியான ஒரு இடம். இங்கு கோய் மீன் குளம், ஒரு
நீர்வீழ்ச்சி மற்றும் ஜப்பானிய பாணி தேநீர் கடையும் உள்ளது. பினாங்கின் பெரிய கருப்பு அணில்களை இங்கு காணலாம். பெரிய கருப்பு அணில் வாழ்விடம். லில்லி குளம். அழகான அல்லி மலர்கள் நிறைந்த ஒரு குளம். கனோன் பால் மரம் ஒரு தனித்துவமான மரம். பேர்ன் ஹவுஸ் மற்றும் ஆர்கிடேரியம். பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் ஆர்கிடேலை கொண்ட கருப்பொருள் தோட்டங்கள். நீர்வீழ்ச்சி பகுதி. இது முதன் முதலில் வருபவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். மலையேற்ற பாதைகள். இயற்கை அழகையும் பல்வேறு தாவர வகைகளையும் ஆராய்வதற்கு ஏற்ற மலையேற்ற பாதைகளும் உள்ளன. இந்த பூங்கா யுனெஸ்கோவின் உலக உயிர்க்கோள பாதுகாப்பு வலையமைப்பில் பட்டியலிடப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.